தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னாலும் வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மான தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி என்பது போல ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். இது பெரியார் மண் என்று பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக உருட்டிக்கிட்டு வந்தாங்க. நாமும் அதை பெருசா கண்டுக்கல. சரி, ஒருவேளை பெரியார் வந்து ஹிந்திக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்காரு, தமிழுக்கு நிறைய தொண்டாட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்பி ஏமாந்துட்டு இருந்தோம். எப்போ நம்ம பக்கா மாசு பெரியார கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்னாரோ அன்னைக்கு ஆரம்பிச்சிச்சு இந்த பிரச்சனை. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இது பெரியார் மண்ணல்ல, பெரியாரே மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தியல் போர் தொடங்குனுச்சு. அந்த கருத்தியல் போர்ல தமிழ் தேசியம் வெற்றி கண்டது. அதன் விளைவாக திராவிடம் ஆட்டம் கண்டிருக்கிறது என்றுதான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்தி எதிர்ப்பு போரில் பெரியாரின் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை தமிழம் பதிப்பகத்தின் சார்பாக அண்ணன் தமிழம் செந்தில்நாதன் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலை வந்து அந்த புத்தக கண்காட்சி நடைபெறக்கூடிய இடத்துல காவல்துறை வந்து பறிமுதல் செஞ்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நூலில் திராவிட அஸ்திவாரத்தையே ஆட்டம் காணக்கூடிய விஷயங்கள் இருந்ததுனால இந்த திராவிட வகையறாக்கள், திராவிட திருவாளர்கள் அந்த புத்தகத்தை வந்து பார்த்து பயந்து பீதியாகி பேதியாகி அதை வந்து பறிமுதல் செய்திருக்காங்க. அப்படி என்ன அந்த வீரபாண்டியன் கட்டபொம்மன் படத்துல சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து வசனம் பேசுவார் இல்லையா, சிவாஜி கணேசன் மூலமாக ஒரு வசனத்தை பேசி வீரபாண்டிய வட்ட கட்டபொம்மன் பேசின வசனம் தான் இது அப்படின்னு சொல்லி நம்ப வைத்தார்களோ, அதே போல இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியவர் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை ஆண்டு காலமாக நம்மை எல்லாம் ஏமாற்றி வைத்திருந்தார்கள். அந்த புத்தகத்தை படித்ததுக்கு பிறகுதான் தெரியுது இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் பெரியாருக்கும் எந்த அளவும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி. அந்த முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து அப்போ வந்து பெரியார் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஆதரவா இருந்தார். ஆனால் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னின்று நடத்தியது, துவக்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈழத்து அடிகளார் என்று சொல்லக்கூடிய சிவானந்த அடிகளார். அவர் தான் வந்து அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து துவக்கிறாரு. அதுல வந்து பெரியார் போய் கலந்து கொள்கிறார். நல்லா கேட்டுங்க, கலந்து கொள்கிறார்.
அதன் பிறகு இரண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலகட்டத்தில் நடக்கிறது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பெரியார் ஆதரவு இல்லை, ஈவேரா வந்து ஆதரிக்கல. மாறாக என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்திக்கு இங்கே ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு விளைவினும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ அப்படின்னு தன்னுடைய இன்னுயிரை ஈந்தாங்க தமிழர்கள். தமிழுக்கு ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்படி உயிர் விட்ட உயிர் விட்டு போராடியவர்களை பார்த்து ஈவேரா அவர்கள் சொன்னது காலி பசங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவரா தமிழகத்தின் பெரியார்? இவரா தமிழுக்கு கண்ணியம் சேர்த்திருக்கிறார்? இவரா இந்தியை எதிர்த்து போராடி தமிழை வெல்ல வைத்திருக்கிறார் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வைக்கம் போராட்டத்தை நடத்தியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜார்ஜ் அப்படிங்கிற கிறிஸ்தவர். அவர் ஒரு மலையாளி. அவர் வந்து அந்த வைக்கம் போராட்டத்தை நடத்தியிருக்காரு. அந்த போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டதற்கு பிறகு இவர் போய் கலந்து கொண்டு பெரியாருக்கு வந்து அந்த வைக்கம் வீரர் அப்படிங்கிற லேபிள வந்து குத்துறாங்க. இதே போலதான் இன்னைக்கு என்ன ஒரு பித்தலாட்டத்தை பண்ணிருக்காங்க அப்படின்னா, பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு படம் வெளியே வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. சிவகார்த்திகேயன் நடிச்ச படம், ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தால வெளியிடப்பட்ட அந்த படம். அந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்பு அந்த படத்தை பார்த்தவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னா பெரியார் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய வரலாற்று திரிபுகளை உள்ளடக்கி எதிர்கால சந்ததியினரை ஏமாற்றக்கூடிய வேலையை இவங்க பார்த்திருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியாரின் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூல் வெளியே வருது. அந்த நூலை நாம் தமிழர் கட்சியோ அல்லது தமிழம் செந்தில்நாதன் அவர்களோ தமிழ் தேசியவாதிகளோ இப்போ இருக்கக்கூடியவர்களோ யாரும் இதை வெளியிடலை. இதை எழுதியது யாருன்னு வெளியிட்டு எழுதி வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈழத்து அடிகளார். ஈழத்து அடிகளார் வந்து இந்திய எதிர்ப்பு போரில் அன்றும் இன்றும் அப்படிங்கிற பேர்ல அதை வெளியிடுறாங்க. இவங்க வந்து அந்த தலைப்பை மட்டும் மாத்தி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியாரின் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலை வந்து இப்ப வெளியிட்டிருக்காங்க. இப்போ நீங்க பொதுவாக ஒரு கேள்வி ஒன்று எழுப்பலாம், அது எப்படி பேரை மாற்றி வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காப்புரிமை சட்டத்தின்படி அந்த அந்த நூல்ல என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கோ அதை ஒட்டி வந்து தலைப்புகளை மாத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லப்பட்டதுனாலதான் பெரியார் எழுதின தமிழர்கள் காட்டுமிராண்டிகள் ஏன் அப்படிங்கிற புத்தகத்தை, அதே புத்தகத்தை இப்ப ஆசிரியர் இருக்கக்கூடிய கி வீரமணி அவர்கள் தமிழும் தமிழர்களும் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்தி எழுதுறாரு. அப்போ நாம் பேரை மாற்றினது தவறு என்று சொல்லக்கூடியவர்கள் அப்போ இவர் செஞ்சதும் வந்து தவறு தானே, அதை மட்டும் எப்படி சரின்னு ஒத்துக்கிறாங்க? சில உறவுகள் நம்மிடத்துல கேள்வி வைத்தார்கள், அண்ணன் எதற்காக பராசக்தி படத்துக்கு போயிட்டு ரிவ்யூ கொடுக்குறாங்க, ஒருவேளை அண்ணன் போய் பார்த்ததுனாலேயே இது வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றியடையக்கூடிய வாய்ப்பை அண்ணன் ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உறவுகள் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. உறவுகள் கவனிக்க வேண்டும். சிறப்பு கண்காட்சி அதன் மூலமாகவோ அல்லது படத்தின் துவக்கத்திலேயோ அதே மாதிரி செய்திருந்தால்தான் இது வந்து ஒரு வெற்றி படமாக மாறி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த படம் வெளியிட்டு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது நாட்களை கடந்துதான் இருக்கு. நல்லாவே தெரியுது இது ஒரு ஃபெயிலியரான படம், ஃபிளாப்பு அப்படின்னு சொல்லி நல்லா தெரியுது. அது மட்டும் இல்லாம அந்த படத்தை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பார்த்துட்டு இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க படம், அனைவரும் குடும்பத்தோட போய் பாருங்க அப்படின்னு எந்த இடத்துலயுமே அண்ணன் வந்து சொல்லல. மாறாக இதை வந்து ஒரு திரைப்படமா பார்த்துட்டு கடந்து போயிடணும், மற்றபடி பாத்தீங்கன்னா இதுல வரலாற்று உண்மைகள் அப்படின்னு எதுவும் இல்லை அப்படிங்கிறத அண்ணன் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. இதை வந்து எடுத்துக்கொண்டு ஒரு சில அதான் ஒரு சில வாடகை வாய்கள் மடைமாற்றக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்காங்க. நாம் அவர்களிடத்திலே ஏமாந்து விடக்கூடாது. தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் எதிராக உள்ள ஒரு படத்தை அண்ணன் நிச்சயமாக புகழ மாட்டார், அதுக்கு நிச்சயமாக ஒரு பிரபலத்தை ஏற்படுத்தி தரமாட்டார் என்று நான் உரக்க உங்கள்கிட்ட கூறிக்கொள்கிறேன். நான் இந்த காணொலியின் துவக்கத்தில் சொல்வது போல திராவிடம் ஆட்டம் கண்டு போயிருக்கிறது என்று சொன்னேன். எதனால இதை சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இந்த புத்தக கண்காட்சியில ஆர் எஸ் எஸ் சம்பந்தமான புத்தகங்கள், கோல்வார்க்கர் சம்பந்தமான புத்தகங்கள், நாக்பூர் சம்பந்தமான புத்தகங்கள் இது எல்லாமே இருக்கு. ஆனா அதன் பக்கம் இவர்களுடைய பார்வை போகல, அதை வந்து தடை செய்யல. ஏன் அப்படின்னா என்னைக்குமே வந்து திராவிடம் ஆரியத்தோட அடிவருடி தான், ஆரியத்துக்கு அடிபணிஞ்சுதான் திராவிடம் போகுது அப்படிங்கிறதுக்கு நிகழ்கால அடையாளம் இது. ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் ஒரே கோட்பாடு தான். என்ன அப்படின்னா வரலாற்றுகளை அழிக்கணும். வரலாற்றுகளை அழித்தாதான் இவங்க இந்த பொய் புரட்டுகளை வந்து இந்த திராவிட வரலாறு, ஆரிய வரலாறு என்று சொல்வதற்காக ரெண்டு பேரும் வந்து கூட்டு சதிகள் செய்யறாங்க. அது கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக அரசு செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆட்சியில குற்றம் சுமத்தியவர்கள் இவர்கள். இன்று இவர்கள் ஆட்சியில கருத்து சுதந்திரம் படுற பாட நீங்களே பார்க்கலாம். ஒரு புத்தகம் வெளியிடுவதை கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இதனால என்ன பெரிய தாக்கம் வந்துட போகுது அப்படின்னு தெரியல. எதனால இவர்கள் இந்த அளவுக்கு பயப்படுகிறார்கள் என்றும் தெரியல. இதுவும் ஒரு விதத்துல பாசிசம் தான். பாஜகவை பாசிசம்னு சொல்றோம், ஆனா அந்த பாஜக கூட வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து தமிழ்நாட்டுல எந்தவித தடையுமே ஏற்படுத்தல. அவர்கள் இந்தியாவை ஆளக்கூடியவர்கள், அவர்கள் பேணக்கூடிய குறைந்தபட்ச கண்ணியத்தை கூட இந்த திராவிட மாடல், திராவிட திருவாளர்கள், நாங்கள் தான் தமிழர்களுடைய பாதுகாப்பு அரண் என்று பேசக்கூடிய யாருமே வந்து அதை துளியும் கடைபிடிக்கல. செயல்கள் மூலம் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியாரை எந்த வடிவில் எடுத்துட்டு வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய வல்லமையும் சக்தியும் கொண்ட ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். நீங்க கொள்கை தலைவன்னு சொல்லி பெரியாரை கொண்டு வந்தாலும் சரி, இல்ல திரைப்படத்தின் மூலமாக மக்களை ஏமாத்தி விடலாம் என்று நீங்க நினைத்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய பேராற்றல் அது தமிழ் தேசியவாதிகளுக்கு மட்டுமே இருக்கிறது, நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.